வணக்கம். நான் இன்னைக்கு எத பத்தி பேச போறேன் அப்படின்னா, துடைப்பம்ங்க. துடைப்பம்னா விளக்குமாறு நம்ம வீடு தூப்போம்ல, அந்த வாரியல்னு சொல்லுவோம்ல, அத வச்சு தாங்க நான் பேச போறேன். அதாவது இத பத்தி நான் என்ன பேச போறேன் அப்படின்னா, துடைப்பம்ங்கிறதும் ஒரு ஆன்மீக ரீதியா, அதாவது மகாலட்சுமியின் அம்சமா தாங்க சொல்றாங்க. ஏன்னா இத ஒரு பதிவா நீங்க போடுறீங்க, இதுக்கெல்லாம் ஒரு பதிவா அப்படின்னு தயவு செய்து யாரும் தவறா நினைக்க வேண்டாம். ஏன்னா துடைப்பத்தையும் நம்ம அந்த அளவுக்கு மதிப்பு கொடுத்து நம்ம கண்டிப்பா பயன்படுத்தணுங்க. நம்ம வீட்டை சுத்தப்படுத்துறது, நம்ம வீட்டை பாசிட்டிவா வச்சிருக்கிறதுக்கு அதுவும் ஒரு உதவுதுங்க. அது மட்டும் இல்ல, பண ரீதியா நம்ம ஒரு சில கஷ்டப்படுறதுக்கு இதுவும் ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுதுங்க. ஏன்னா எனக்கு என்னோட முன்னோர்கள் எங்க அத்தைக்கு சொன்ன விஷயத்தை, எங்க அத்தை என்கிட்ட சொன்ன விஷயத்தை தான் நான் உங்க கூட ஷேர் பண்றேன். ஏன்னா இந்த பொருள் வந்து சாதாரணமா நம்ம ஒரு குப்பைக்காக மட்டும் நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம், அப்படி கிடையாது. இது வந்து நம்ம வீடை நீட்டா வச்சுக்கிறதுக்கும் பாசிட்டிவா இருக்கிறதுக்கும், நம்ம வீட்டுக்கு எந்த நெகட்டிவ் அந்த மாதிரி எந்த சம்மந்தப்பட்ட எதுவும் வராம இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு வகையில காரணங்க. அதனால அதை நம்ம வந்து சுத்தமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், நம்ம வீடு பாசிட்டிவா இருக்கிறது மட்டும் இல்ல, நம்ம வீடு பண ரீதியா எந்த பிரச்சனையும் வராதுங்கிற மாதிரியும் சொல்றாங்க. அதனால அதுக்கும் கண்டிப்பா நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். பார்வதி தேவி வந்து நிறைய அவதாரம் எடுத்திருக்காங்கங்க. அதுல வந்து ஒரு அவதாரம் தான் சீதலா தேவின்னு அப்படின்னு சொல்ற மாதிரி. அவங்க கையில வந்து விளக்குமாறு இருக்கும், அதுவும் ஒரு பொருளா வச்சிருக்காங்க. அதாவது நம்ம வீடை எப்படி நம்ம சுத்தமா வச்சுக்கிறதுக்கு அது உதவுதோ அந்த இடத்துக்கு தான் நான் இருப்பேன் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக சீதலா தேவி அந்த கையில அந்த இதை வச்சிருக்காங்க. அதனால விளக்குமாறுக்கு கண்டிப்பா நம்ம மதிப்பு கொடுக்கணுங்க. அதுக்காக மதிப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக வந்து நான் அந்த மாதிரி ஒரு பூஜை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் கண்டிப்பா பேச மாட்டேன். இது எதுக்காக அப்படின்னா, எங்க அத்தையோட அத்தை அவங்கெல்லாம் அந்த மாதிரி சொல்லி வச்சிருப்பாங்கல்ல, அதை பத்தியே ஒரு சில தகவல் தான் நான் உங்க கூட ஷேர் பண்றேன். என்னோட வீடியோவை நீங்க ஃபுல்லா பாருங்க, அப்பதான் நான் என்ன பேசுறேங்கிறது உங்களுக்கு தெரியும். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ப்ளீஸ். வீட்டில் வந்து துடைப்பம் எப்பவுமே நீட்டாக வச்சுக்கணுங்க. ஏன்னா நம்ம வீடை சுத்தப்படுத்துறத அதை நம்ம கண்டிப்பாக நீட்டாக வச்சுக்கணுங்க. கண்ட இடத்துலலாம் போடக்கூடாது. அதுவும் இல்லாமல் யாரும் வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா அது நமக்கு அவங்க கண்ணில் அது படக்கூடாது. அது மாதிரி நம்ம வீட்டில் ஏதாவது தெரியாத இடத்துல தான் கொண்டு வைக்கணுங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு சில பேர் வந்து துடைப்பத்தெல்லாம் படுக்க வைக்கிறீங்க, அதாவது கீழே சாய்ச்சி போட்டுருந்தீங்க. தயவுசெய்து அதை போடாதீங்க. ஏன்னா அந்த துடைப்பத்தை படுக்க போட்டோம் அப்படின்னா நம்ம வீடும் படுத்தாப்புல ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி. அதனால துடைப்பத்தை வந்து கீழே இப்படி படுக்க போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால நிமித்தி வைக்கணும். நம்ம கை பிடிக்கிறோம்ல, அந்த கைப்பிடி வந்து மேல் பாகத்துல இருக்கிற மாதிரியும் அந்த வாரியல் தூக்குற அந்த முடிப்பாகம் வந்து கீழே இருக்கிற மாதிரி வைக்கணும் அப்படிம்பாங்க. அது மட்டும் இல்லை, அந்த மேல் பாகம் வந்து அதோட தலைப்பகுதியாகவும் கீழ்ப்பாகம் வந்து காலாகவும் சொல்லப்படுது. அதை வந்து நம்ம தலைகீழ வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. அதனால நீங்க வீட்டில் அப்படி வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க மாத்தி வைங்க. அது மட்டும் இல்லை, நீங்க வீடு தூக்கும்போது வந்து தெற்கு திசையில கொண்டுட்டு போய் அந்த வாரியலை கொண்டுட்டு போய் நீங்க குப்பையை அள்ளுற மாதிரி பண்ணுங்க. ஒரு சில பேர்லாம் வாசல்ல அப்படியே தூத்து நட வரைக்கும் கொண்டுட்டு போய் வெளியே தள்ளுதாங்க. அதை பண்ணக்கூடாது.
நீங்கள் வீடை தூத்துட்டு அது குப்பையை முறத்துல அள்ளுறது வந்து தெற்கு திசையில் கொண்டுட்டு போய் நீங்கள் அள்ளுற மாதிரி பார்த்துக்கோங்க. வீட்டு துடைப்பத்தில் வந்து எப்போவுமே முடி, அப்புறம் வீட்டில் இருக்க ஒட்டை அடிக்கிற அந்த டஸ்ட்டு, இது எதுவுமே அதில் படாமல் பார்த்துக்கோங்க. நீட்டான ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, காலையில் வந்து நீங்கள் வீடை தூத்ததுக்கப்புறம் எப்போ மாதிரி நிமித்தி வச்சுக்கோங்க. நைட்டு படுக்கும்போது நீங்கள் அதை படுத்த மாதிரி போட்டுக்கலாம், தவறில்லை. உங்களுக்கு ஏதாவது நைட்டு தூக்கம் வரல அல்லது கெட்ட கனவு வந்துட்டே இருந்துச்சு, ஏதாவது ஒரு அமானுஷ்யம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு பயமாக இருந்தது அப்படின்னா அந்த துடைப்பத்தை கால் மாட்டில் போட்டு நீங்கள் படுத்துக்கலாம், அல்லது தலைக்கு மேலே தலைமாட்டில் போட்டு படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி படுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கெட்ட கனவு எதுவுமே வராதுங்க. வீடு தூக்குற அந்த துடைப்பத்தையும் வாசலில் தூக்குற அந்த துடைப்பத்தையும் ஒன்று போல் பக்கத்தில் பக்கத்தில் வைக்கக்கூடாது, கணவன் மனைவிக்கு சண்டை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வாசல் தூத்துட்டு இருக்கும்போது வாசலில் துடைப்பத்தை கையில் வச்சுக்கிட்டு யார்கிட்டையும் பேசக்கூடாது. வீட்டில் வந்து துடைப்பத்தை நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஏதாவது குப்பையை வந்து தயவு செய்து அள்ளிருங்க. குப்பையை எங்கேயுமே ஒதுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. குப்பையை நீங்கள் வந்து ஒதுக்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை ஒரு நல்ல நேரத்தில் பூஜை பண்ணவோ அல்லது எங்கேயாவது கோயில் குளம், நம்ம எங்கேயாவது கோயிலுக்கு எங்கேயோ போகிற நேரம் நம்மளை கண்டிப்பாக தடுத்து நிறுத்திடும். அதனால தான் சொல்லுவாங்க, அந்த மாதிரி நல்ல நேரம் பூஜைக்கு எங்கேயாவது பெண்கள் போகிற நேரம் அந்த நேரம் மாதவிடாய் வந்துடுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் தயவு செய்து யாருமே அந்த துடைப்பத்தை நீங்கள் தூக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் குப்பையை எந்த இடத்துலையும் முக்கில் ஒதுக்கி வைக்கக்கூடாதுங்க. அதான் ஒரு சில பெண்கள் வந்து இந்த நல்ல நாள் பூஜை, அப்புறம் கோயில் குளம், கோயில்களுக்கு போகும்போது, அப்புறம் குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது, அல்லது ஏதாவது சம்திங் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது ஒதுக்குறதுக்கு காரணம் வந்து நீங்கள் குப்பையை ஒதுக்குறதுனால தான் நம்மளை ஒதுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அதையும் பண்ணாதீங்க. துடைப்பத்தால் ஒரு சில பேர் இதை பண்ணுற தவறு, ஒரு துடைப்பத்தால் சின்ன பிள்ளையில அடிக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. தயவு செய்து அந்த தப்பை பண்ணிடாதீங்க, அது பெரிய பாவம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் யாரையுமே துடைப்பத்தால் அடிக்கிற பழக்கத்தை வச்சுக்காதீங்க. நீங்கள் வேற வீடு காலி பண்ணி போகிறதா இருந்துச்சு அப்படின்னா கையோட அந்த வாரியல் துடைப்பம் சொல்லுவாங்கல்ல, அதையும் நீங்கள் கையோட எடுத்துகிட்டு போயிடணும். அதை வந்து அந்த வீட்டிலேயே போட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி துடைப்பத்தை வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அவங்க வீட்டை தூத்துட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோடது தேஞ்சிருச்சு, அவங்க வீட்டில் வாரியல் எங்கே வச்சேன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு யாராவது பக்கத்து வீட்டில் ஒரு வேளை கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா அது மகாலட்சுமி அம்சம் பொருந்திய ஒரு பொருள். அதுலேயும் ஒரு சில பேர் வந்து வாரியல் கீழே அங்கேயும் இங்கேயும் கண்ட கண்ட இடத்துல போட்டு வச்சுருப்பாங்க, அதை தாண்டி நடந்துட்டு இருப்பாங்க. வாரியல் வந்து தாண்டக்கூடாதுங்க. வீட்டு நிலைவாசலுக்கு பின்னாடியும் கண்டிப்பாக வாரியல் வைக்கக்கூடாதுங்க. வீட்டில் யாராவது தூங்கிட்டு இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக வீடு தூக்கக்கூடாதுங்க. வீட்டு தூக்குற துடைப்பம் வந்து தேஞ்சு போச்சு அப்படின்னா தயவுசெய்து புதுசாக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அது தேஞ்சதை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா வீட்டோட பொருளாதாரமும் தேஞ்சிக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வீடு தூக்கும் போதோ வாசல் தூக்கும் போதோ அந்த வாரியலோட அந்த கைப்பகுதியை வந்து செவுத்துல அடிச்சுக்கிட்டே பேசுவாங்க, அல்லது கையில் அடிச்சுக்கிட்டே பேசுவாங்க. அதையும் பண்ணக்கூடாது. இதெல்லாம் எப்படி நான் நம்புறது அப்படின்னா, கண்டிப்பாக இதெல்லாம் முன்னோர்கள் சொல்லி வச்சதுங்க. உங்கள் வீட்டில் உங்களுக்கு தெரிஞ்ச பெரியவங்க யாராவது, அந்த காலத்தில் உள்ள ஆட்கள் யாராவது இருந்தாங்க, அந்த காலத்து பாட்டிமா யாராவது இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்கள் கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக உண்மைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இதெல்லாம் முன்னோர்கள் வந்து சும்மா சொல்லி வைக்கல. ஒரு சில விஷயம் இருக்க போய் தான் அந்த காலத்தில் எந்த எந்த இதுவுமே பிரச்சனை இல்லாமல் அவங்கெல்லாம் சந்தோஷமாக இருந்தாங்க. இப்போ வந்து அப்படி கிடையாது. நம்ம வீட்டில் கடன் அந்த மாதிரி நிறைய பிரச்சனை வர்றதுக்கு ஒரு சில மாற்றங்கள் நம்ம கொண்டு வந்தால் மட்டும்தாங்க நம்ம பொருளாதார ரீதியாக ஏதாவது ஒரு மாற்றம் கண்டிப்பாக நமக்கு நடக்கும். இது வந்து சும்மா சாதாரணமாக நான் ஒரு விஷயம் வாரியலை பற்றி நான் சும்மா சொல்கிற விஷயமோ கிடையாது. எனக்கு எங்கள் அத்தையோட அத்தை சொன்ன விஷயத்த, எங்கள் அத்தை என்கிட்ட சொன்னதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். இதை நீங்கள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னா விளக்குமாறுல இவ்வளோ விஷயம் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு அந்த மாதிரி தான் பயன்படுத்தியிருந்தேன். இதில் என்ன தப்பெல்லாம் நான் பண்ணியிருக்கணும், இதெல்லாம் நானும் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் அந்த மாதிரிலாம் பண்ணுறதில்ல. வீடை நீட்டாக்கிறத, வீடை க்ளீன் பண்ணுற பொருளில் இதுவும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருளாக இருக்குது அப்படிங்கிறதுனால இதை நான் கொஞ்சம் மதித்து நான் எப்போ மாதிரி நீட்டாக வச்சுக்கிறேன். உங்களுக்கும் நான் சொன்ன விஷயம் கண்டிப்பாக பயன்படுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தது, நான் பேசுகிற விஷயம் கரெக்டாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லை, மேலும் மேலும் கண்டிப்பாக ஆன்மீக தகவல் கொண்டுட்டு வரேன் நான் உங்களுக்காக. அடுத்து வந்து நான் உங்களுக்காக வீடு எப்படி பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு என்ன மாதிரி பண்ணலாம், கண்டிப்பாக எனக்கும் கொஞ்சம் நெகட்டிவாக இருந்ததுனால நான் இந்த விஷயத்த பண்ணேன். இது ஒரு சின்ன விஷயந்தான், அதை அடுத்த வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இதை பண்ண போய் கண்டிப்பாக சொல்கிறேன், எங்கள் வீடு வந்து பாசிட்டிவாக இருந்ததை நானே ஃபீல் ஒரு 2 மாதத்தில் எனக்கு வீடே பாசிட்டிவாக சேஞ்ச் ஆனதை நான் கண்டிப்பாக ஃபீல் பண்ணேன். அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அது ஒரு சின்ன விஷயந்தான், அதை அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.